இலங்கை நாட்டில் 2009ஆம் ஆண்டுக்கு முதல்ல வழங்கப்பட்ட டிரைவிங் லைசன்ஸ், அதாவது வாகன ஓட்டுநர் உரிமங்கள் எல்லாம் வந்து ரத்து செய்ய போகிறாங்களாம். அடேப்பா, 2009ஆம் ஆண்டுக்கு முதல்ல வழங்கப்பட்ட வாகன ஓட்டுநர் உரிமங்களை ரத்து செய்யறதுன்ற வந்து இப்போ தரவுகள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த காலத்தில் இப்போ நாட்டோட பொருளாதார சிக்கல் சூழ்நிலையில தான் வந்து டிரைவிங் லைசன்ஸ் வழங்கலே தவிர அதுக்கு முதல்ல வந்து அள்ளி அள்ளி கொடுத்துட்டான். டிரைவிங் கார்ட்ஸோ டிரைவிங் லைசன்ஸோ எல்லாத்தையும் வந்து அள்ளி அள்ளி கொடுத்துட்டான். இப்போ அதுகளையெல்லாம் வந்து ரத்து செய்யறதுக்காக மக்களை பீதியடைய வச்சிங்களன்னு சொன்னால் இலங்கையில் வாகனம் ஓடுற இல்லையா? இப்போ அதிக அளவிலான லைசன்ஸ்கள் வந்து இந்த ஒரு பொருளாதார சீர்குலைவு பிரச்சனை ஒன்று வர முதல் தான் அதிக அளவு கொடுக்கப்பட்டது. அப்போ அவ்வளோ லைசன்ஸ் ரத்து செய்யறேன்னு சொன்னால் யார் பஸ் ஓடுறது, யார் வாகனங்களை ஓடுறது, சொந்த மோட்டார் சைக்கிள் ஆட்டோ வச்சுக்கலாம் வாகனம் ஓடுற இல்லையா? அப்போ உண்மையான விஷயங்களை மக்கள்கிட்ட இப்படி கொண்டு சேர்க்கிறது. இப்போ இந்த ரத்து செய்ய போகிற விஷயம் வந்து புதிதாக மாற்றி அமைக்கப்பட இருக்குதுண்டு அப்படிதான் நாங்கள் கொண்டு போய் கதைக்கணும் மக்கள்கிட்ட. அதாவது 2009ஆம் ஆண்டுக்கு முதல்ல வழங்கப்பட்ட வாகன ஓட்டுநர் உரிமங்களை வந்து அரசாங்கம் தற்போது புதுப்பித்து கொடுக்க இருக்குது. இது வந்து கட்டாயமான ஒரு விஷயம் அல்ல. இப்போ நாங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்குள்ள மக்கள் பீதி அடையாத வகையில் நாங்கள் ஒரு அந்த ஒரு ஆரவாரத்தோடு இல்லது பதட்டத்தோடு ஐயோ லைசன்ஸ் எல்லாம் கேன்சல் பண்ண போகிறாங்களே, என்ன செய்யறது, எப்படி செய்யறது, எங்கே போய் பதிகிறது, என்ன செய்யணும், ஆகாஹா அரசாங்கம் இதனூடாக ஒரு வருமானத்தை கிட்ட பார்க்குது, அதாவது பழைய லைசன்ஸ் எல்லாம் கேன்சல் பண்ணி விட்டா புதுசாக நாங்கள் எடுக்க போவோம் தானே, என்ன உண்மையான விஷயம் தானே என்ன? அப்போ அதை ஒரு சாட்டாக அரசாங்கத்தின் மேலே ஒரு பழியை போட்டு அரசாங்கத்தை ஒரு பிழையான பின்பத்தை உருவாக்கி மக்கள் மத்தியில் காட்டணும். அல்லது இப்போ அங்கே இஸ்ரேலையும் ஈரான்லையும் சண்டை நடக்குது, இப்போ அது ஒரு பெரிய கூத்தாக இருக்குது. இஸ்ரேல் ஈரான் சண்டை வந்து நான் அடுத்த வீடியோவில் பாருறேன், அது ஒரு பெரிய கூத்தாக இருக்குது. அதை வச்சு கொண்டு இப்போ நாட்டில் பெட்ரோலிய விலை அது என்ன அடை அவங்க அதோட சம்மந்தப்பட்டாங்கன்னு சொன்னால் அது சண்டை பெருசாக நடந்தாலும் 5 நாளாக நடந்தாலும் தான் அது தாக்கம் புரியும் தான். அப்போ விலை உடைக்கல, அது இலங்கைக்கு மட்டும் கூறுற ஒரு விஷயம் இல்லையாடாப்பா, அது அனுர ஆட்சியில் மட்டும் கூறுற ஒரு விஷயம் இல்லையாடாப்பா, அது எல்லா நாட்டையும் பாதிக்கிற ஒரு விஷயம். அப்போ இதை வச்சுக்கொண்டு நீங்கள் ஒரு பிரமுகராக இருந்து கொண்டு அது வேறு தமிழ் அரசியல் கட்சி அது சொல்ல எதுவும் இல்லை, உங்களை பற்றி கதைக்க வந்தால் சனம் இல்லை கோவிக்கும். அப்போ நீங்கள் போயிட்டு மக்கள்கிட்ட அதை ஒரு தவறுதான புரிதலில் கொண்டு போய் சேர்க்கிறீங்களே. இலங்கையில் பெட்ரோலிய விலைகள் கூட்டுப்பட போகுது, ஏற்கனவே இவங்கள நிதிகள் இல்லாமல் திண்டாடி கொண்டிருக்கிறாங்க, ஸோ இதை இந்த சாட்டை வச்சு கூட்ட போகிறாங்கன்னு சொல்லி அந்த புள்ளையான ஒரு பின்பத்தை வந்து மக்கள் மத்தியில் தோற்றுவிக்கிறதுல முன்முறமாக செயற்படுறீங்க. சரியாக அந்த வேலையை மட்டும் செய்றீங்க. நீங்கள் ஆட்சியிலிருந்து அதிகாரத்திலிருந்து என்ன வேலை செய்யணுமோ அதை மட்டும் செய்றீங்க, மக்களுக்கு செய்ய வேணும் நீங்கள் செய்கிறீங்கல்ல. அப்போ மக்களுக்கு இந்த சோசியல் மீடியாக்களை கொண்டு போகிற செய்திகளை நீங்கள் குறிப்பு சரியாக சொல்ல வேண்டிய விஷயம், அதாவது இந்த முக்கியமாக 2009ஆம் ஆண்டுக்கு முன்னர் வழங்கப்பட்ட வாகன ஓட்டுநர் உரிமங்கள் டிரைவிங் லைசன்ஸ் வந்து தடை செய்ய போகிறோம், ரத்து செய்ய போகிறோம், நிப்பாட்ட போகிறோம் என்று அர்த்தம் இல்லை. நீங்கள் விரும்பினால் அதை வந்து புதுப்பிக்கலாம். 2000க்கு பின்னரான காலப்பகுதிகளில், 2013ஆம் ஆண்டுக்கு பின்னரான காலப்பகுதிகளில் வழங்கப்பட்ட ஓட்டுநர் உரிமங்களுக்கு ஏற்ற வகையில் உங்களோட வாகன ஓட்டுநர் உரிமங்களை புதுப்பிக்கலாம்.
ரினியூ பண்ணுவோம் தானே. அப்படி நீங்கள் ரினியூ பண்ணும்போது உங்களுக்கான புது வடிவிலான ஓட்டுநர் உரிமம் வழங்கப்படும். அப்போ 2009க்கு முன்னரான காலப்பகுதியில் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் அறிக்கையின்படி பார்க்கப்படுங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 10 மில்லியன் பேர், 10 மில்லியன் பேர், 10 மில்லியன் பேரில் கிட்டத்தட்ட 4 மில்லியன் பேர் வந்து 2009க்கு முதல்ல எடுத்தவங்களாம் மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தால் சொல்கிற விஷயம். இந்த 4 மில்லியனுக்கு வந்து நீங்கள் லைசன்ஸை ரத்து செய்தீங்கன்னு சொன்னால், அதாவது 40 லட்சம் பேருக்கிட்ட இவங்களுக்கு ரத்து செய்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் யார் வாகனம் ஓடுறது? பெட்ரோல் அரைவாசி பஸ் ஓடாது, இலங்கை பூர்வாகம் அரைவாசி வாகனங்கள் வேலை செய்யாது. இந்த லைட் வெஹிக்கிள்ஸ், ஹெவி வெஹிக்கிள்ஸ் வச்சுருக்கவங்க வேலைக்கு போகாட்டி அங்கே வேலை நடக்காது. அப்போ முட்டாள்தனமான விஷயங்களை மக்கள்கிட்ட கொண்டு அது ஒரு பரபரப்பாக நீங்கள் ஷேர் பண்ணணும், உங்களோட செய்தியெல்லாம் நல்லா வியூஸ் பண்ணணுன்றக்காண்டி பே காட்டக்கூடாது மக்களை. ஸோ உண்மையான விஷயம் என்ன, இந்த லைசன்ஸை ரத்து செய்யறன்றது வந்து பொய்யான விஷயம். அதாவது 2009க்கு முன்னர் வாகன ஓட்டுநர் உரிமங்கள் பெற்றவங்களுக்கு வந்து அரசாங்கம் அதை வந்து புதுப்பிக்க சொல்லி அறிவுறுத்துது. இது ஒரு கட்டாயமான செயல் இல்லை. அப்போ மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் சொல்கிற விஷயம் என்னன்னு சொன்னால், இது நீங்கள் கட்டாயம் புதுப்பிக்கணும் என்று அவசியம் இல்லை. ஆனால் புதுப்பிச்சா நல்லா புது அம்சங்களோட நிரம்பிய டிரைவிங் லைசன்ஸ் வந்து உங்களோட கைக்கு கிடைக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து பழைய மெத்தடில் வச்சிருக்கீங்களாண்டும், சில பேர் வந்து ரினியூ பண்ண பாவிக்கிறீங்களாண்டும். அதனால மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் சொல்லுது என்னன்னு சொன்னால் புதுப்பிங்க, அவ்வளவுதான். இதில் வேற ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஆனால் இது என்ன, இந்த செய்தியை கொண்டு சேர்க்கிறவங்க மக்கள்கிட்ட முக்கிய பங்கு வகிக்கிற அரசியல் பிரமுகர்கள் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஏதோ சம்பந்தம் இல்லாத கட்டுக்கதையெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கிறீங்க. ஸோ இது தேவையில்லாத ஒரு விஷயம். என்ன, நீங்கள் மக்களுக்காக களத்தில் நின்று நாங்கள் போராடுவோம், சிந்திப்போம், செயற்படுவோம், தீர்வுகளை பெற்றுத் தருவோம் என்று சொல்லி எலெக்ஷன் வெளியே நிற்கிற நீங்க இந்த துப்புக்கட்ட வேலைக்கு அந்த எலெக்ஷன்ல நிற்காமே நீங்க இருந்திருக்கலாம். அதாவது அந்த பருத்தி மூட்டை குடோன்ல இருந்திருக்கலாம்.